ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரம்ம முகூர்த்த பூஜை தான் பார்க்க போகிறோம். நான் 2 மாதமாகவே கேப் விட்டுட்டேன். வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறையில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணேன். எப்போவுமே இது போல் வளர்ப்பிறையில் நம்ம எந்த விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, அது நல்ல விஷயமாகவே போகும். நேற்றே வந்து பூஜை பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணி குங்குமம் மஞ்சள் வச்சுட்டேன். மார்னிங் எழுந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு பூ போட்டு விளக்கேற்றுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போவுமே வந்து மோஸ்ட்லி முடிஞ்ச அளவுக்கு வியாழக்கிழமை என்னென்ன ஒர்க்கு முடியுமோ எல்லாமே பண்ணி வச்சுருவேன். அதுவும் இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை கூட கிருத்திகையும் கூட. நான் கிருத்திகைக்கு எப்போவுமே இலைலாம் போட்டு பூஜை பண்ண மாட்டேன். ஒரு 3 கிருத்திகைக்கு மட்டும்தான் நான் ஸ்பெஷலாக கும்பிடுவோம். வெள்ளிக்கிழமை பூஜை எப்பவும் போல் நார்மலாக விளக்கேற்றி 5:30க்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை மட்டும் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா சமையல் பண்ணிட்டு வந்து வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்பவுமே வந்து காலையில் வந்து நம்ம எழுந்து பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். 2 நாள் வந்து எழுந்துக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம முன்னே எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம அலாரம் கூட வைக்க வேணாம், சுறுசுறுப்பாக எழுந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி அப்படி தான் எனக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்றதுக்கு எனக்கு 9:30க்கு மேலே ஆயிடுச்சு. எப்போவுமே காலையில் ஒரு நல்ல விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மள ஒன்றுமே பண்ண முடியாது. பூஜை முடித்த கையோட சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நேற்று பட்டாணி ஊற வச்சுருந்தேன். இன்றைக்கி குருமா பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லா காயிலுமே ஒன்று ஒன்று இருந்தது, எல்லாமே போட்டு நல்லா அரைச்சி ஊற்றி குருமா வச்சிடலான்னு பிளான் பண்ணேன். எனக்கு வந்து ஒரு சில டைம் வந்து வேக வச்சுட்டு தாளிப்பேன், சில டைம் தாளிச்சிட்டு வேக வைப்பேன். எப்படி காலைல மைண்ட் எப்படி போகுதோ அப்படி செஞ்சு கொடுத்துருவேன். ஆனால் எப்படி செஞ்சாலும் சரி கண்டிப்பாக சாப்பிட்ற மாதிரி வந்துடும். அவருக்கும் ஒரே ஹாப்பி ஆகிடும். எனக்கு எப்போவுமே வந்து நான்வெஜ் தான் ரொம்ப பிடிக்கும் வெஜ்ஜை விட. வெஜ்ஜுக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப மோஸ்ட்லி 4 டேஸ் வந்து கண்டிப்பாக வெஜ்ஜு தான் இருக்கும். 2 டேஸ் மட்டும்தான் நம்ம நான்வெஜ்ஜு செய்கிற மாதிரி இருக்கும். பசங்களுக்கு மட்டும் டெய்லியும் வந்து நான் எக்கு வந்து பாயில் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருவேன். பூஜைலாம் முடித்த கையோட சமையலும் முடித்து எல்லாருக்குமே பேக் பண்ணி கொடுத்துட்டு கிட்டே இருக்கிற துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போய் விளக்கேற்றி ராகு காலத்தில் பூஜையும் முடிச்சிட்டேன். நாங்கள் வந்து ஒரு தொடர்ந்து ஒரு 9 வாரம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃப்ரெண்டும் பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.